தென்காசி மாவட்டத்தின் சார்பாக congress பேரியக்கத்துடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தை எங்களுடைய மாவட்ட தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனி நாடார் அவர்களும் எங்களுடைய அமைப்பு செயலாளர் திரு ராம்மோகன் அவர்களும் இதை நடத்தியிருக்கிறார்கள். இன்று நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கை எல்லா மாநிலங்களுக்குமான ஒரு ஒன்றிய அரசு போடுகின்ற நிதிநிலை அறிக்கையா அல்லது தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் போட்ட நிதிநிலை அறிக்கையா என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். 11,500 கோடி ரூபாய் பீகாருக்கு வெள்ளத்தடுப்புக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி, தென்காசி எல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் இதுவரை ஒரு பைசா கூட ஏன் கொடுக்கவில்லை? அப்பொழுது தேர்தலில் ஒரு மாநிலம் வாக்களிக்கவில்லை என்றால் அந்த மாநிலத்தை புறக்கணிக்க முடியுமா? அப்படி அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறதா என்பதை modi அவர்கள் சொல்ல வேண்டும். ரயில்வே துறையில் தொடர்ந்து விபத்துகள் ஏற்படுகின்றன. அந்த விபத்துகளை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் பொழுது பல மாநிலங்களை சொல்லுகிறார். தமிழ்நாட்டு பற்றியும் தமிழ்நாடு என்றும் தமிழர்கள் பற்றியும் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. வாக்கு கேட்க வரும்பொழுது மட்டும் தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு, தமிழ்நாடு இலக்கியம் இதை பற்றி பேசுகிறார் modi அவர்கள். nirmala sitharaman அவர்கள் பேசுகிறார். தமிழ்நாட்டை சார்ந்த நிதியமைச்சர் nirmala sitharaman ஏன் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்? இதையெல்லாம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். மாற்றாந்தாய் மனப்போக்கோடு கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை புறக்கணித்து வந்தார்கள். இப்பொழுது இந்த 3 ஆண்டுகளாக கடுமையாக புறக்கணிக்கிறார்கள். சென்னை மெட்ரோ ரயிலுக்கு அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்குகிறேன் என்று சொன்னார்கள், ஒதுக்கவில்லை. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு நிதியிலேயே அதை சரி செய்திருக்கிறார். இப்படி எவ்வளவு கடன் வாங்கி செய்ய முடியும் என்ற நிலை இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு என்பது இந்தியாவில் இருக்கிறது என்பதை modi அவர்கள் மறந்துவிடக்கூடாது. ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதியா என்ற கேள்வி எழுகிறது. தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இதை இந்த மாற்றாந்தாய் மனப்போக்கோடு தமிழ்நாட்டை அணுகுவதை நாங்கள் வன்மையாக பாஜக அரசை கண்டிக்கிறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக தண்டனை வழங்கியிருக்கிறார்கள், எங்கும் வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ந்து செய்தால் தமிழ்நாட்டில் அவர்கள் ஒருபோதும் 0.1% கூட கால் ஊன முடியாது. இருந்தார்கள் பாண்டிச்சேரி உட்பட இப்போ 40 தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பாசிசவாதியாக இருக்கின்ற ஆட்சியிடம் என்ன செய்ய முடியும்? ஒரு மாநிலத்திற்கு சுண்ணாம்பு, ஒரு மாநிலத்திற்கு வெண்ணெய் என்றால் இது எப்படி பொறுத்து கொள்ள முடியும், எடுத்துக்கொள்ள முடியும்? நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள், தொடர்ந்து வெளிநடப்பு செய்கிறார்கள், போராடுகிறார்கள், வாதாடுகிறார்கள். ஆனால் செவிசாய்க்க மறுக்கிறது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டு மக்கள் இதையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் இன்னும் நோட்டாவுக்கு கீழே பாஜகவும் அவருடன் இருக்கிற கட்சிகளும் வாங்கும்.
கட்டணம் உயர்த்தியது என்பது நாங்கள் ஏற்கனவே தமிழ்நாடு congress கமிட்டி சார்பாக சொல்லியிருக்கிறோம். மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும், அது வேறு. ஆனால் ஏன் ஏற்றுகிறார்கள்? எதையும் ஏற்றாமல் இதை ஏற்றுவதற்கு என்ன காரணம்? பேருந்து கட்டணம் ஏற்றவில்லை, வீட்டு வரி ஏற்றவில்லை, எல்லாத்திலுமே கவனமாக இருக்கின்ற தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மின்சார வாரிய விஷயத்தில் ஏன் இருக்க முடியவில்லை என்றால், உதயமின் திட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா கையொப்பமிட மறுத்தார். அவர் பேசும்பொழுது என்ன சொன்னார் என்றால், உதயமின் திட்டத்தில் கையெழுத்திட்டால் தமிழ்நாட்டு உரிமைகளை எல்லாம் புதுடெல்லி ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்ளும், நாம் தீர்க்கமாக இதை தீர்மானிக்க முடியாது, கடன் வாங்க வேண்டும் என்றாலே ஒன்றிய அரசை கேட்க வேண்டும். ஆகவே அவர்கள் திட்டமிடுவார்கள், அவர்கள் நிர்ணயிப்பார்கள் எவ்வளவு ஒரு யூனிட்டுக்கு வசூல் செய்ய வேண்டும் என்று மறுதளித்தார்.